பத்திரகாளி, ஏ பத்திரகாளி, வீட்ல ஆள் இருக்குவா? வெளிய வாட்டி. சோத்துக்கு சிந்தி அடிச்சாளா அன்னவல்லி, வெளிய வாட்டி, என் மொட்டை கிழவி. லட்சுமி, லட்சுமி என்ன உன் கூட பிறந்தவளாட்டி? அந்த கிழவிய வெளிய அனுப்பு. எந்த கிழவிய? இங்க யாரு இருக்கா? என்ன ஏதாவது பிச்சு சண்டை போட்டாவளா? ஆச்சி இங்க இல்லையே மக்கா. பொய் சொல்லாதடி. மரியாதையா கிழவிய வெளிய அனுப்பு. இல்லைன்னா உனக்கும் கிழவிக்கும் இன்னைக்கு சங்கு விடாம போக மாட்டேன். நானே இப்பதான் வெளியூர் போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்து நிக்கேன். கிழவியா கிழவி, இங்க யாரும் கிடையாது. தயவு செஞ்சு காலங்கத்துல எரிச்சல் படுத்தாம கிளம்பு லட்சுமி.
அந்த புள்ள என்னைய பார்க்கும்போதே ஒரு சைஸா தான் பார்த்துட்டு போனா. என்னத்துக்கு வம்பு? பேசாம ஒரு எட்டு வீட்டுக்கு போய் பார்ப்போம். நம்ம சும்மா இருந்தாலும் இந்த வேணா நம்மள சும்மா இருக்க விடாது. சண்டை கிண்டை போட்டுட்டானா அது வேற வம்பு. எப்படியாவது கொஞ்சம் பார்த்து தள்ளி விட்டுட்டு போவோம். லே ராசமலர், இப்ப தானே இப்படி போன, எதுக்கு இப்படி பறந்துட்டு ஓடுத? இல்ல ஒய், மத்தவ அந்த பொம்பளை லட்சுமி என்னைய ஒரு சைஸா பார்த்துட்டு போனா. வீட்டுல போய் எதுவும் வம்பு போட்டுட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. என் பொண்டாட்டி அதுக்கு மிச்ச வாயி. அதான் பேசி கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு வேலைக்கு போலான்னு பார்த்தேன். வினைய இழுத்துட்டான்னு வையும், பெரிய பிரச்சனையாக்கி போடுவா. ஒரு எட்டு அங்கே போய் பார்த்துட்டு போலான்னு ரெண்டாவது வீட்டுக்கு போறேன். ஓ அப்படியா, சரி சரி சரி. எப்படி பார்த்தாலும் பொம்பளை சண்டை போட்டாலும் அடிய கிடிய முடியுமா தான் இருக்கும். போ போ, பார்த்துட்டு வா.
ஏட்டி, அந்த சுமிச்சா போயிட்டாளா?
இல்ல ஆச்சி, எதுக்காச்சி இப்படி தேவையில்லாம எல்லாத்தையும் சண்டைக்கு போயிட்டு இருக்குதியே?
ஏட்டி, அவ பார்க்க மாட்டான்னு நினைச்ச மட்டும் சாணியை முடகல பார்த்துட்டா. ஒண்ணு இல்ல, அவளை பச்சு விட்டுட்டு உள்ள வந்தானே ஆடி பொழுங்கிருவா.
என்னத்தாச்சி, உங்களால எங்க அப்பாவும் எங்க அம்மையும் சண்டை போட்டுட்டு இருக்காவ காலையிலேயே. எல்லாம் நீங்க செய்யறதுதான்.
ஏட்டி, ஏன் இப்படி சொல்லுவ? ஆச்சி, இப்ப நல்கினி கிழிச்சுக்கிட்டு உடுக்க தள்ளு.
நீங்க ஒண்ணு கிழிக்காண்டா, கொஞ்சம் சும்மா இருங்க. எங்க அம்மா பேசுவா, மறுபடியும் அது வேற பிரச்சனை ஆயிராம இருங்க.
உன்னைய நம்பி தானட்டி எங்க அம்மைய இங்க விட்டுட்டு போனேன். நீ என்னட்டி சண்டை போட்டுட்டு இருக்க? இங்க பாரு, பையன் கையுமா தூக்கிக்கிட்டு நிக்கா. நான் வந்ததுனால புடிச்சு நிப்பாட்டி வச்சிருக்கேன். நீ எதுக்கு புடிச்சு நிப்பாட்டி வச்சிருக்க? போ சொல்லு. இங்க பாரு வள்ளி, இங்க ரொம்ப பண்ணிட்டு இருக்க நீ. ஆம்பளை மாதிரி நடந்துட்டு இருக்க நீ வீட்டுல. 10 நாள் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்து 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 சண்டைய மூட்டி விட்டுட்டு இருக்க அவ உனக்கு எனக்கும். ஒழுங்கு மரியாதை இப்ப கிளம்ப சொல்லு. உன் தங்கச்சி ரொம்ப எல்லாத்துக்கும் காரணம் அவதான்.
பாத்தியானே, உன்கிட்ட வச்சே என்னைய எப்படி ஆசுதவ பாருனே. நான் தான் மைனி மைனின்னு உருகிக்கிட்டு இருக்கேன். அவியல பாத்தியா?
நடிக்காத நீ. உருகுவா, உருகிக்கிட்டு உருகுவா. நடிப்பு வாயை திறந்து அம்மையும் அவளும் என்னைய இளக்காரமா சமயக்கட்டில் நின்னுக்கிட்டு இருந்த அடுப்பங்கரையில நின்னு வேலை பார்க்கும்போது ஒன்னொன்னா பேசுனே இல்லாட்டி நான் கேட்கலன்னு நினைச்சியோ? பின்ன வீட்டுக்கு வந்திருக்கேன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தேன்.
ஏ வியாதி எடுப்பானே, இங்க பாரு, இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லுதால. நிறைஞ்ச வீட்டுல இருந்து நான் சத்தியம் பண்ணி சொல்லட்டுமா? அவளை பத்தி எந்த நாய் பேசிச்சு பாத்தியாப்பா? எப்பா உன் பொண்டாட்டி இல்லாத கதையெல்லாம் சொல்லி என்னைய வெளிய பத்தி விட பாக்கா பாரு. எம்மா எனக்கு வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுவே போதும். நான் போறேன்ப்பா.
போம்மா போ போ.
பாட்டி நம்ம போவோம். ஒத்தைக்கு ஒத்த ஆம்பளை பையன்னு வீட்டுக்கு வந்தது தப்புதான், நம்ம தப்புதான். வா.
நடிப்பாவ ரெண்டு பேரும் என்னைய பத்தி அங்க பேசுறதெல்லாம் கேட்காத மாதிரி.
ஏம்மா ஏம்மா
ஐயையே, இவ என்ன போய் அப்ப எந்தினி
ஐயோ எனக்கு வேண்டாம், நான் போறேன். என் ராசா, நீ உன் பொண்டாட்டியோடி நல்லா இரு. அந்த மூணு பிள்ளைகளோட என் கண்ணுல காட்டுகாளா உன் பொண்டாட்டி. ஐயோ இன்னும் நான் என்னென்னலாம் பார்க்க வேண்டியது இருக்குவோ. எந்தி ராசா எந்தி நீ.
ஏம்மா ஏம்மா, அவளுக்காண்டி நான் மன்னிப்பு கேட்கமா, நீங்க கிரிமா. ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போமா. நீங்க இப்போ வீட்டை விட்டு வெளியே போனா என் மனசு தாங்காதும்மா. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போமா.
எம்மா என்ன நடிப்பு நடிக்காளுவோ குடும்பமே கடந்துக்கிட்டு. எப்பா இப்படி ஒரு நடிப்புக்கார குடும்பத்தை நான் பார்த்தது கிடையாது. ஏ அப்பு, ஏ அப்பு, நீ எந்திக்கியா இல்லையா? வள்ளி பேசாம இரு. வள்ளி வள்ளி எதுக்கு எடுத்தாலும் என்னையவே சொல்லு. உங்க அம்மையும் உன் தங்கச்சியும் கூட்டு கல்லியோல சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா?
வள்ளி சும்மா இரியாமட்டி கொஞ்சம்.
சும்மா இருக்கணும், என்னவும் பண்ணி தொலை. நான் போறேன்.
எங்கட்டி போற?
நான் எங்கேயாவது போய் தொலைவேன். ஆளு சாணம் இல்லாத இடத்துக்கு நான் போயிருவேன். இனி நீ என்னை எங்க தேடி நான் கிடைக்க மாட்டேன். என் மூணு பிள்ளைகள எப்படியாவது நல்லபடியா பாத்துக்கோ. உங்க அம்மா கையில கொடுத்தியோ, உன் தங்கச்சி கையில கொடுத்தியோ, நல்லா பாத்துக்கோ. நான் போறேன்.
வள்ளி
ஏடி வள்ளி, வள்ளி போனா.
ஐயா ஐயாப்பா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீ ஐயா, நான் போறேன் ஐயா எங்கேயாவது.
ஏம்மா நான் எப்படிம்மா இத்தனை பேரை சமாளிக்கிறதுக்கு? ஏம்மா நீ இன்னைக்கு மட்டும் போவாதம்மா. சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் போனீங்கன்னா எனக்கு சோறு உள்ள இறங்குமா? இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல இருமா, நான் அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துருந்தேன்.
என்ன நீ அழாதனே, அம்மா போக மாட்டானே. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு நாங்க போறோம், நீ அழாதனே.
இருந்துக்கோங்க, நான் இப்ப வாரேன். இவ்வளவு வேற இனி தேடி அலையணும் கடவுளே.
பாத்தியாட்டி அந்த சிறுக்கி சிறுக்கி மவா பியாதியில போவா, என் பிள்ளைய எப்படி கைக்குள்ள வச்சிருக்கான்னு. ஏட்டி அடுக்காலையில நம்ம ரெண்டு பேரையும் பேசியதை ஒட்டு கேட்டிருக்கா பத்தியா? படுவ இவள இருட்டி இந்த சண்டையெல்லாம் முடியட்டு அதுக்கு அப்புறம் இருக்கு இந்த வள்ளிக்கு. அண்ணனுக்காக பார்க்க வேண்டியது இருக்குமா? பாவ அண்ணன் இப்படி ஒரு ராட்சசிட்ட கொண்டு மாட்டிக்கிட்டு கிடக்காரு. நானே இப்பதான் வெளியூர் போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்து நிக்கேன்.
அதான பார்த்தேன், என் கணிப்பு எப்ப தப்பா இருக்குது.
கிளவி என் கிளவி, இங்க யாரும் கிடையாது.
இவன் போன போக்கே சரியில்லை.
தயவு செஞ்சு காலங்கத்துல எரிச்சல் படுத்தாம கிளம்பு லட்சுமி.
பத்திராளி என்னாச்சு?
உன் பொண்டாட்டி அந்த கிழவிய உள்ள வச்சுட்டு விட மாட்டுக்கா. ஒழுங்கு மரியாதையா விட சொல்லு. ஏங்க, இங்க இல்லன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க பாருங்க. பெரிய இதா இருக்குது.
ஏம்மா லட்சுமி, உனக்கு மரியாதை இல்லாம ஆகி போயிரும். தேவையில்லாம பொண்டாட்டிட்ட வம்பு கிட்டாத. நீ பார்த்துட்டு போன பார்வையே சரியில்லாம தான் நான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு போ.
ஓ, எல்லாரும் கூட்டுதானா? இருங்க இருங்க, கிழவி மட்டும் இங்க இருக்கான்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் குடும்பத்தோடு என்ன செய்வேன்னு தெரியாது.
ஆ, செய்யலாம் செய்யலாம், கிளம்பு.
சப்பாடி, இப்ப தாங்க உயிரே வந்திருக்குது.
உனக்கு உள்ள வா நீ முதல்ல.
ஏங்க, உள்ள போய் ஏசி போடுவாரோ?
ஏ பத்திரகாளி, உனக்கு எவ்வளவு பட்டாலும் அறிவே வராதாட்டி. இந்த ஆச்சியை முத பத்தி விடு நீ.
யாமுங்க சத்தப்படாதீங்க, யாமுங்க இப்படி பண்ணுங்க, சவுண்டு படாதீங்க.
என்ன சத்தம் போடாதிய? ஆ, இப்படி இருந்தா எப்படி? கண்டவெல்லாம் வீட்டுக்கு வந்து அறுத்து கிழிச்சிட்டு போறா.
போயிட்டாலாட்டி சவுண்டு கேக்குவாட்டி.
ஆமா, அவிய பெய்யாச்சு போல, எங்க அப்பா வந்திருக்குன்னு நினைக்கேன்.
இப்படி ஊருக்கு சேவை பண்ணிக்கேன் சேவை பண்ணிக்கேன்னு சொல்லி ஒண்ணுக்காவாம ஆயி போயாச்சு. இப்ப பாரு, அவ சொல்லிட்டு போயிருக்கா. நம்ம வீட்டுல இருக்கதா அவ பார்த்தான்னு வையி, அந்த பொம்பளை பத்தி தெரியும்ல, தெருவுன்னு கூட பார்க்க மாட்டா, கிழிச்சு நாட்டுக்கிட்டு போயிருவான். மானம் கெட்டவ. மொத காரியம் அந்த ஆச்சியை மொத அவிய வீட்டுக்கு அனுப்பிவிடு.
எங்க அப்பா சண்டை போட்டுட்டு இருக்க ஆச்சி, உங்களாலதான்.
ஏடி யாமுட்டு அப்படி சொல்லுங்க? உதவின்னு தானே இரு, நான் உங்க அப்பன்ட்ட பேசிட்டு. இந்த பயல்களுக்கெல்லாம் நான் என்னென்ன செஞ்சிருக்கேன். கல்யாணம் ஆன புதுசுல இருந்து உங்க அப்பனையும் உங்க அம்மையும் யார் பார்த்தா? நான் தான் பார்த்தேன். இன்னைக்கு எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க. தள்ளிட்டி உங்க அப்பன்ட்ட நான் பேசிட்டு வரேன்.
எங்க சவுண்டு ஆச்சி, இங்க வாங்க, ஒண்ணு இல்ல, பேசிட்டு இருக்காரு.
வேலை வேலை, உன்னைய இத்துணூண்டு இருக்கும் போது இந்த ஆச்சி தூக்கி வளர்த்தவா. இன்னைக்கு உன் வீட்டுல ஒரு 2 நிமிஷம் வந்து இருந்ததுக்கு என்ன அந்த கிளி கிளிக்கு அப்படிதானே?
ஏச்சி, அப்படி இல்ல ஆச்சி, என் வீட்டுக்கு நீங்க எப்பவும் வாங்க. இந்த மாதிரி சண்டை இழுத்துட்டு வந்துட்டு அந்த பொம்பளை இங்கெல்லாம் வந்து ஏசிட்டு இருக்கா.
ஏங்க நீர் சும்மா இரு, நான் பேசுவேன்.
இப்படி இருந்தா எப்படி ஒரு குடும்பத்துக்கு நல்லதாவுமா?
ஏங்க நீர் சும்மா இருமுங்க.
என்னத்த சும்மா எரியும்?
ஏ அம்மா, ஏ பாவி மனுஷா, 25 வருஷம் நீட்டாத கையை இன்னைக்கு நீட்டி விட்டாரே.
பத்திராளி பத்திராளி, எட்டி எட்டி, தெரியாம அடிச்சுட்ட மட்டி, பிள்ளைகளோ பார்த்து வா. ஐயோ பத்திராளி பத்திராளி, நான் தெரியாம அடிச்சுட்ட மட்டி.
என்னத்தையே தெரியாம அடிச்சிரு. இனிமேல் இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
ஏன் பியாகில போவானே, இப்படியா பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறது?
யாச்சி யாச்சி, தெரியாம கது ஒரு பதட்டத்துல கை வந்துட்டு வாச்சி, தெரியாம அடிச்சுட்டாச்சி. அவளை நான் ஒரு காலமும் அடிச்சது இல்லையே, இன்னைக்கு அடிச்சு உங்களாலதான் உங்களாலதான்.
நீர் அடிச்சுட்டு ஆச்சியை சொல்லுதியா? ஆச்சியை உங்களை அடிக்க சொன்னா.
என்னை அடிச்சு போட்டாரே, எப்ப அதை பத்தி என்னை அடிச்சு போட்டாரே, நான் எங்க போய் அழதுக்கு? தள்ளு தள்ளு மனுஷன், வீட்டை விட்டு வெளியே போய் தள்ளு.
எட்டி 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 எட்டி, நான் தெரியாம அடிச்சு போட்டோம், தெரியாம. ஆச்சி என்ன ஆச்சி? ஆச்சிக்கு தாத்தா, ஆச்சிக்கு பிள்ளைகளுவோ பேர பேத்த எல்லாரையும் வீட்டுல கொண்டு இருத்தி வை. தெரியாம அடிச்சிட்டோம், தெரியாம அடிச்சிட்டு பத்திராளி என்ன அடிச்சிருடி.
ஏடா வேண்டாம், எனக்கு வேண்டாம். நான் ஒரு உதவி இருந்தா அந்த வீட்டு வாசல மிதிச்சேன், வேண்டாம்.
ஏச்சி ஏச்சி, நீங்க இருங்க ஆச்சி, வீட்டுல இருங்க, உங்க வீடு போல இருங்க இருங்க. பாருங்க ஆச்சி, வீட்டை விட்டு வெளியே போனா உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருந்துக்கிடுவா. வேண்டாம் ஆச்சி, இருங்க ஆச்சி.
பத்ராளி அக்கா, பத்ராளி அக்கா.
என்ன வள்ளி, வா, எதுக்கு அழுதுட்டு வர?
இங்க என்ன நடந்தது?
பத்ராளி அக்கா, என் மாப்பிள்ளை என்னை அடிச்சுட்டாமுக்கா. அவங்க அம்மை காண்டி என்னைய மட்டும் அடிச்சுட்டாமுக்கா. இனி நான் அவன் கூட இருக்க மாட்டேமுக்கா.
சரிதான். இது என்ன இன்னைக்கு என்னத்த நடந்தது நம்ம தெருவுல? எல்லார் வீட்லயும் ஒரே கதையா இருக்குது.
ஏட்டி எடுவட்ட கிரிக்குமா அந்த பயல்வெல்லாம் கொஞ்சம் கொண்டுகிட்டு தான் திரியானுவா. எல்லாமே கை நீட்டி கை நீட்டி அடிச்சு கிடக்கானுவா சத்து முடியா. ஏட்டி இவள அழாதிட்டியா பத்ராளி.
ஏச்சி ஏச்சி, கொஞ்சம் கோவப்படாம அவளை இருத்தி வைங்க ஆச்சி. நீங்க இங்கேயே கூட இருந்துருங்க, நான் போறேன், எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது.
சரி, இப்போ என்ன செய்யணும்? மாப்பிள்ளைய கூப்பிட்டு பேசணுமா?
இல்லக்கா, இனி நான் உங்க வீட்டுல தான் இருக்க போறேன்.
ஆ சரி, முன்னாடி ஒரு பேரை போட்டு எழுதிட வேண்டியதான், ஆதரவற்றோருக்கு இல்லம்னு. கொல்லாம் கதை. என்ன பாடுபடுத்துவ தெருவுல இருந்து மாறி தலைவன மாறுகாளா.
ஏட்டி இங்கே இருக்க போறா, இங்க வா வா. நமக்கு ஒரு ரூம் இருக்கும், வா.
அங்கே.
தயவு செஞ்சு சும்மா இரு பத்ராளி. நீ யாரை இருத்தி வைக்கணுமா இருத்தி வை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நான் என்னவும் சொல்லுவேன், நீ என்னவும் செய்வ, தெரியாம கையை நீட்டிடுவேன், அப்புறம் வீட்டுக்கு போறேன்னு அழுவேன். என்னவும் பண்ணு.
ஏட்டி, இது யாமட்டி எல்லாரும் யா வீட்டுக்கு வருஷம் தொட்டு வாரியா? அவர் கோவப்பட்டுட்டு போறாரு.
வேற எங்கக்கா போறதுக்கு? கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வரவுக்கா, என்னை அடிச்சு விட்டாமுக்கா.
நானே அடி வாங்கிட்டு தான் இருக்கேன். சரி உட்காரு. என்ன செய்யதுக்கு? நான் அடி வாங்காம இருந்தா உனக்கு ஆறுதல் சொல்லலாம். இங்க ஏன் கண்ணமும் வீங்கிலாம் இருக்குது. இரு இரு, உட்காருங்காச்சி நீங்களும்.
உட்காருவோம் எல்லாரும் ஒண்ணு தட்டு கதை பேசுவோம். ஆமா, அடி வாங்கினது எப்படி இந்த ரெண்டு பேரும் சொல்லுங்க பாப்போம்.